இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஆஸ்திரேலிய வெளிவிவகார அமைச்சர் ஜூலி பிஷப் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவை இன்று சந்தித்தார்.
டெங்குவை ஒழிப்பதற்கு இலங்கை அரசாங்கம் முன்னெடுத்து செல்லும் திட்டத்துக்கு ஆஸ்திரேலியா அதிகபட்ச ஒத்துழைப்பை வழங்கும் என ஆஸ்திரேலிய வெளிவிவகார அமைச்சர் ஜூலி பிஷப் இந்த சந்திப்பின் போது கூறியுள்ளார். டெங்கு ஒழிப்பு திட்டத்துக்கு உலக சுகாதார ஸ்தாபனத்தினூடாக 58 மில்லியன் ரூபாய் நிதியுதவியை வழங்குவதற்கு தமது அரசாங்கம் செயற்படுவதாகவும் அவர் அறிவித்துள்ளார். ஆஸ்திரேலிய வெளிவிவகார அமைச்சர் ஜூலி பிஷப் அலரி மாளிகையில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவையும் இன்று சந்தித்தார். இதேவேளை ஆஸ்திரேலிய வெளிவிவகார அமைச்சர் ரவி கருணாநாயக்கவை நேற்று மாலை சந்தித்தார்.
We deeply appreciate your support.
உங்களின் நாட்டிற்கு உதவுவதற்கு நாம் விருப்பத்துடன் முன்வருவோம். இலங்கை அரசாங்கம் முன்வைத்துள்ள நல்லிணக்கம் தொடர்பான கொள்கை பிரகடனத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு எமது அரசாங்கத்தின் ஊடாக ஒத்துழைப்பு வழங்க நாம் எதிர்பார்த்துள்ளோம். பொருளாதார அபிவிருத்திக்கு இலங்கைக்கு அதிக வாய்ப்புகள் காணப்படுகின்றன.
டெங்குவை கட்டுப்படுத்துவதற்கு மோனிஸ் பல்கலைக்கழகத்தின் ஒத்துழைப்பை வழங்குவதற்கு ஆஸ்திரேலிய வெளிவிவகார அமைச்சர் இணக்கம் தெரிவித்துள்ளார். டெங்கு காய்ச்சலினால் பீடிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கையை குறைப்பதற்கு வால்பகியா பாக்டீரியாவை பயன்படுத்துவதற்கான முன்னோடி திட்டத்தை மொனிஸ் பல்கலைக்கழகம் செயற்படுத்துகின்றது.